சொல்ல ரிஷபராசி பர்டிகுலர் கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீஷ நட்சத்திரம். ரோகிணி மிருகசீஷ நட்சத்திரத்துக்கு நல்ல பலன். ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு குரு நல்ல பலனை கொடுத்திருந்தாலும் நாலாம் இடத்துல சுக்கிரன் கேதுவோட உட்கார சில சஞ்சலங்கள், மனசு குழப்பங்கள், பண வரவுகள் அதிகமாக வந்து செலவாகும். பண வரவுகள் எதிர்பார்க்காம வீடு தேடியே வரும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படும். அது இல்லாமல் முதுகு, இடுப்பு, கால் அதில் கொஞ்சம் ப்ராப்ளங்கள் ஏற்படும். தலை ப்ராப்ளங்கள், வலிகள் ஏற்படும். யோசனைகள் அதிகமாகிடும். வேறு ஊருக்கு போகலாம், பயணங்கள் பண்ணலாம், நிறைய பயணங்களை போய் சுற்றி பார்க்கலாம் அப்படின்ற எண்ணங்கள் ஏற்பட்டு அதுக்கான வழிகள் கிடைக்கும். அது இல்லாமல் இவங்களுக்கு வந்து இவங்களோட அம்மா, அதாவது ரிஷபராசியாக இருக்கக்கூடிய அவங்க அம்மாவோட வழியில் சில ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம். அவங்களுக்கு வந்து கால் சம்மந்தப்பட்டது, கழுத்து சம்மந்தப்பட்டது, இடுப்பு, அதில் வந்து சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கான அம்மா வழியான ப்ராப்ளங்கள் ஏற்படும். அடுத்த மாதம் சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல போகிறப்போ பெரிய பலன் காத்திருக்கு. யோகம் இருக்குது. அது இல்லாமல் இடங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து வேலையில் வந்து ஐயாயிடுவீங்க. டிகிரேட் இல்லாமல் இன்னும் ஒரு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். அது இல்லாமல் வேறு கண்ட்ரியில் போய் செட்டில் ஆகணும், அதுக்கான வழிமுறைகள் பண்ணுவாங்க. வேறு ஊருக்கான ட்ரை பண்ணுறது, வழிகள் கிடைக்குமான்னு கேட்குறது, அது கண்டிப்பாக கிடைச்சிரும். அது இல்லாமல் பிள்ளைகள் கவனம் செலுத்துவாங்க. பிள்ளைங்களுக்கு வளர்ச்சியை எதிர்பார்க்கக்கூடிய நிலைமையை எதிர்பார்ப்பாங்க. நல்ல பலன்கள். சில கணவன் மனைவிகள் சஞ்சலங்கள்லாம் அடுத்த மாதம் ஒரு அனுகூலமாகி நல்ல ஒரு பலன்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனை அது இல்லாமல் இவங்க வந்து சிவ வழிபாடு பண்ணுறது நல்லது. சிவனுக்கு பிரதோஷ வழிபாடு தேன் கொடுத்தாங்கன்னா வீட்டு பிரச்சனைகள்லாம் தீரும். அது இல்லாமல் இவங்க வந்து முருகர் எப்பவுமே வழி பண்ணுங்க. இந்த தடவை இவங்களுக்கு முருகருக்கு வழி பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா செவ்வாய் நகர்ந்து போகிற ஆறாம் இடத்துல ஹெல்த் உபாதைகள், மனசு சஞ்சலங்கள் ஏற்படலாம். அதனால் நீங்கள் வந்து ஆறாம் இடத்துல செவ்வாய் போகிறது அதுக்கான வழிகள் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்.